Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் டெவில் ஹன்டர்ஸ். இது வந்து இந்த படத்தோட திரை விமர்சனத்தை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. டெவில் ஹன்டர்ஸ் இந்த படத்தோட இயக்குனர் வந்து பிரஜின் ரவீந்திரன், தயாரிப்பாளர் வந்து ருத்ரேஸ்வர் புரொடக்ஷன்ஸ். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தில் வந்து கதை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நைட் எஃபெக்ட்ல வந்து ஒரு பொண்ணு தனியாக நடந்து போயிட்டு இருக்கா. அந்த பக்கம் கார்ல வந்த ஒருத்தன் வந்து அந்த பொண்ணை கடத்திட்டு போய் ரேப் பண்ண போறான். ரேப் பண்ண ஒரு பங்களா வீட்டுக்கு போறான். தென்னந்தோப்பு இருக்க பங்களா வீட்டுக்கு போறான். போனவன் அந்த பொண்ணை ரேப் பண்ண போகும்போது பேய் அடிச்சு அவனை கொன்னுருது. அந்த வீட்டுல பேய் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அந்த பேய் வீட்டுக்கு வந்து மாந்திரிகர் ஒருத்தர் வராரு. அதாவது மந்திரவாதி வந்து ஒருத்தர் வராரு அந்த பேயை விரட்டலான்னு. வந்தவர் அந்த பேயை விரட்டினாரா இல்லையா, அந்த வீட்டுல பேய் இருந்தது உண்மையா இல்லையா, அங்க அந்த வீட்டுக்கு எப்படி பேய் வந்துச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதுதான் இந்த படத்தோட இந்த டெவில் ஹண்டர் படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட ஒளிப்பதிவும் பின்னணி இசையும் ரசிக்கும்படியா இருக்கு. சில காட்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நானே வந்து சில காட்சிகள்ல பயந்துட்டேன். அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அதாவது மாந்திரிகம்னா என்ன, ஒரு ஆவி ஏன் பழி வாங்குது, என்ன காரணத்துக்காக பழி வாங்குதுன்னு சில விஷயங்களை வந்து டீட்டெயிலாக வந்து இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. ஓவராலாக பார்க்கும்போது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா டெவில் ஹன்டர்ஸ் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோலேருந்து இன்னொரு திரைப்பட விமர்சனத்தோடயோ அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.